காலையில் வீட்டுக்கு பால் வர்றது கூட லேட் ஆகலாம். நான் டைமுக்கு டான் அட்டண்டன்ஸ் போடுற ஒரே ஆள் மயில் தான். வரும், அழகாக காய்ச்சி கொடுத்துட்டு அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு போயிடும். அப்புறம் நம்ம விளையாடின அந்த விளையாட்டு பொருள்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல விளையாட. அந்த மீன் மாதிரிலாம் ஒன்று சுற்றிட்டே வாயை பொளந்துட்டு இருக்கும். தொட்டால் உள்ள காந்தம் இருக்கும், அழகாக வந்துடும். இப்போ இருக்கிறதெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கே தனி கிளாஸ் போகணும் போல இருக்குது. அதில் காந்தமும் இல்லை, அந்த மீன் வர்றதுக்குள்ளே பட்ட பாடு. எல்லாரும் அவனை தவிர நாங்கள் எல்லாரும் தான் விளையாண்டுருந்தோம். ஒரு மீன் சிக்கவே இல்லை. இதுலேயே டயர்டாகி லெமன் ஜூஸு, சீத்தாப்பழம் இதெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு வழக்கம் போல் மீன் குழம்பு தான். நல்லது ஒரு கடலில் ஃப்ரெஷ்ஷாக வாழை மீனை வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் அம்மாட்ட அந்த மீனோடய மசாலா எல்லாத்தையும் வரவுனாங்களா, என்னது கொதிச்ச உடனே தானே மீனை போடணும், யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க எனக்கு தெரியும்னே. இல்லையா, ஃப்ரெஷ்ஷு கடல் மீன் அப்போ தான் வாங்கியிருந்ததுன்னா அப்படியே போட்டுடலாமா, மீன் உடையவே செய்யாதான். ஐஸ் மீனாக இருந்தால் தான் கொதி வந்த பிறகு போடணுமாமா. குட் இன்ஃபர்மேஷன் தான். ஆனால் எனக்கு தேவைப்படாது, எனக்கு ஃப்ரெஷ் மீனே கிடைக்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு இந்த இலை இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு கீழே போய் வெட்டிட்டு வந்துட்டு மொதல் ஆளாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டேன். கொஞ்சம் லேட்டாக போனாலும் மொத்த மீனையும் மீன் புட்டையும் எடுத்து காலி பண்ணிடுவாங்கன்னு உஷாராக இருந்துக்கிட்டேன்.